இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu Seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் Ullur to Ulagam தொகுப்பில் தற்போது காணலாம். Sponsored by Foster's Headgear, Foster's semi strong semi safe. நாளை அனைத்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பதற்கான முன்னேற்பாடுகளில் மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதன்படி ராணுவ தளபதிகள் உள்ளிட்டோருடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் பாதுகாப்புத்துறை செயலாளருடன் பிரதமர் ஆலோசனை நடத்தினார். இதன் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த மத்திய அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. சிவில் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கவும், விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை குறித்து ஒத்திகை நடத்தவும் மாநிலங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் போர் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவே தெரிகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் பாதுகாப்புத்துறை செயலாளருடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தியுள்ளார். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து, வான்பரப்பு மூடல் என பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வரும் நிலையில் கடற்படை, விமானப்படை தளபதிகள் பிரதமரை சந்தித்து பேசியுள்ளனர். இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் பாதுகாப்புத்துறை செயலர் ராஜேஷ்குமார் சிங் சந்தித்து பேசியுள்ளது குறிப்பிடத்தக்கது. போர் பதற்றத்திற்கு மத்தியில் இரண்டு நாட்களில் இரண்டாவது முறையாக ஏவுகணை சோதனை செய்ததாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் சமீபத்தில் தாக்குதல் நடத்தினர். இந்நிலையில் நூற்று இருபது கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்ததாக பாகிஸ்தான் ராணுவம் அறிவித்துள்ளது. ஏற்கனவே நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்கை தாக்கக்கூடிய ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக செய்ததாக பாகிஸ்தான் ராணுவம் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. செனாப் நதிநீர் பாகிஸ்தானுக்குள் செல்வதை இந்தியா தடுத்து நிறுத்தியுள்ளது. பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதலை அடுத்து தக்க பதிலடி கொடுக்க இந்தியா படைகளை தயார்படுத்தி வருகிறது. நாட்டிலிருந்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்றிய இந்தியா சிந்து நதி நீர் பகிர்வு ஒப்பந்தத்தையும் ரத்து செய்துள்ளது. பாகிஸ்தானில் இருந்து எந்த பொருளையும் இந்தியாவில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே செனாப் நதி நீர் பாகிஸ்தானுக்குள் செல்வதை தடுத்துள்ள இந்தியா பாகிஸ்தானுக்கு அதிக தண்ணீர் வழங்கும் ஜீலம் நதி தண்ணீரையும் தடுத்து இந்திய பகுதியில் வெளியேற்ற மத்திய நீர்ப்பாசனத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் பாகிஸ்தானில் விவசாயம் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு அளிப்பதாக ரஷ்யா உறுதியளித்துள்ளது. இது தொடர்பாக பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசிய ரஷ்ய அதிபர் புதின் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு வருத்தம் தெரிவித்ததுடன் தீவிரவாதத்தை ஒழிக்கும் இந்தியாவின் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் முழு ஒத்துழைப்பு அளிப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். மேலும் தீவிரவாதிகளுக்கு கடுமையான தண்டனை அளிக்கப்பட வேண்டும் என்றும் தொலைபேசியில் புதின் கூறியதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதில் இந்திய மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடவும் மீனவர்கள் மீதான தாக்குதல்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மீன்பிடி படகுகளை உடைத்து வேறு தேவைகளுக்கு பயன்படுத்துவதை தடுத்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மே ஐந்தாம் தேதியை வணிகர் தினமாக அறிவிக்கும் வகையில் விரைவில் அரசாணை வெளியிடப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தினத்தை முன்னிட்டு வணிகர் கோரிக்கை பிரகடன மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், வணிகர் வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்தவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாயில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், வணிகர்கள் கடைகளுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். ஸ்டெர்லைட் ஆலையிடம் ஒரு சிலர் கையூட்டு பெற்றுக் கொண்டு ஆலையை திறக்க போராட்டம் நடத்தியதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அருகே கரசங்கால் பகுதியில் தமிழ்நாடு வணிகர்கள் சங்க பேரவையின் நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்று பேசிய வைகோ, முல்லை பெரியாறு அணை விவகாரம், ஸ்டெர்லைட் ஆலை விவகாரம் தொடர்பாக நடைபெற்ற போராட்டங்களில் வணிகர் சங்கங்களின் பேராதரவு வழங்கியதை மாநாட்டில் சுட்டிக்காட்டினார். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என சொல்லும் அமைச்சரையும் திமுகவையும் ஒழிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் நடைபெற்ற வணிகர் சங்க எழுச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், சொத்து வரி, வணிக வரி, மின்கட்டண உயர்வு என தமிழக மக்கள் அவதிக்குள்ளாகி வருவதாக புகார் தெரிவித்தார். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறார், ஆனால் அதற்கு ஒரே வழி திமுகவை ஒழிப்பதுதான் என்றும் தெரிவித்தார். சட்டவிரோதமாக தமிழகத்தில் தங்கியுள்ள பாகிஸ்தான், பங்களாதேஷ் நாட்டவர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தீவிரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தீவிரவாதத்திற்கு ஆதரவாக யார் பேசினாலும் சமூகம் தனிமைப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் நமது ராணுவத்தின் மீதும் தேச பாதுகாப்பு பற்றியும் விஷமத்தனமான வதந்திகளை பரப்பும் நபர்கள் மீதும் தமிழக காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். நீட் தேர்வு மீது தவறு இல்லை, சோதனை என்ற பெயரில் மாணவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திய அதிகாரிகள் மீதுதான் தவறு என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார்.
நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின மாநாடு சென்னை பாரிமுனையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன், நீட் தேர்வு நடத்துவதற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மாணவர்களை உதாசீனப்படுத்தியுள்ளனர், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், உயர்ந்த தேர்வின் புனிதம் சிலரின் நடவடிக்கைகளால் கெட்டுவிடுவதுடன் விளம்பரத்திற்காக நீட் மீது தவறான எண்ணத்தை திமுக கொண்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். தேசிய கல்விக் கொள்கை தங்களுக்கு வேண்டாம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். மோடி அரசின் தேசிய கல்விக் கொள்கை சமஸ்கிருதத்தை முக்கிய தூணாக கொண்ட இந்திய அறிவு முறைக்கு வலுவான முக்கியத்துவம் அளிப்பதாக மத்திய அமைச்சர் அமித் ஷா பேசியுள்ளார். இது தொடர்பான செய்தி துணுக்கை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ், இதைத்தான் தாங்களும் தெரிவித்து வருகிறோம் என்றும், வருணாசிரமத்தை உயர்த்தி பிடிக்கும் சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட தேசிய கல்விக் கொள்கை தங்களுக்கு வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கும் திருமாவளவனும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தீய சக்திகள் என ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலை கண்டித்து திண்டுக்கல் மணிகுண்டு அருகே பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஹெச் ராஜா, பஹல்காம் தாக்குதல் மிகவும் மோசமான மனித குலத்திற்கு எதிரான செயல் என்றார். மேலும் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை பிரதமர் மோடி தைரியமாக எடுத்து வருவதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் பணியை ஒன்பது மாதங்களில் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வறுமையை ஒழித்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் சுய உதவிக் குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதன்படி அரசால் உருவாக்கப்பட்ட சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு முதல் கட்டமாகவும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் உருவாக்கப்பட்ட குழுக்களின் உறுப்பினர்களுக்கு இரண்டாம் கட்டம் என குழுவில் உள்ள அறுபது லட்சம் மகளிருக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த அடையாள அட்டை வைத்திருக்கும் மகளிருக்கு சலுகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு கேள்வித்தாளில் பி பீர், ரம், பிராந்தி குறித்த கேள்வி இடம்பெற்றது கல்வியாளர்களை அதிர்ச்சியடைய செய்தது. வினாத்தாளில் நூற்று பதினேழாவது கேள்வியாக ஈஸ்டால் தயாரிக்கப்படும் ஆல்கஹால் இல்லாத மதுபானம் என்ற கேள்விக்கு பீர், ரம், பிராந்தி, விஸ்கி என விடைகள் கொடுக்கப்பட்டிருந்தன. இதில் சரியானதை தேர்வு செய்யும் வகையில் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இக்கேள்விக்கு விடை பீர் என எழுதினால் நான்கு மதிப்பெண்கள் கிடைக்கும். ஆனால் இக்கேள்வியை தவிர்த்திருக்கலாம் என்பது கல்வியாளர்களின் கருத்தாக உள்ளது. பிஇ படிப்புகளுக்கு நாளை முதல் ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கும் என தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் அறிவித்துள்ளது. பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளுக்கான தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் நாளை காலை பத்து மணிக்கு பிஇ படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைக்கிறார். ஜூன் ஆறாம் தேதி வரை தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிஇ படிக்க விரும்பும் மாணவ மாணவிகள் இந்த இணையதளத்தில் சென்று நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே கோயில் திருவிழாவில் இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதலில் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வடகாட்டில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்ட திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று முடிந்தது. இந்நிலையில் இரு தரப்பினரிடையே திடீரென நள்ளிரவில் மோதல் ஏற்பட்டது. மோதல் முற்றிய நிலையில் ஒரு தரப்பை சேர்ந்த ஐந்துக்கும் மேற்பட்டோருக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. இதில் காயமடைந்த அனைவரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் ஆத்திரமடைந்த அந்த தரப்பினர் எதிர்த்தரப்பினரின் குடிசை வீடு, இரண்டு இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றிற்கு தீ வைத்து எரித்துள்ளனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. கோவை அவிநாசி மேட்டுப்பாளையம் சாலை விரிவாக்கத்திற்காக மரங்கள் வெட்டப்பட்டது தொடர்பாக தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்ய தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் அவிநாசி நான்கு வழிச்சாலை விரிவாக்க பணிக்காக ஏராளமான மரங்கள் வெட்டப்படுவதாக நாளிதழில் வெளியான செய்தியை அடுத்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்கை விசாரித்த தீர்ப்பாயம் மரங்கள் வெட்டப்படுவது தொடர்பாக தமிழக நெடுஞ்சாலைத்துறை மாவட்ட பசுமை குழுவின் அனுமதி பெற்றுள்ளதா என கேள்வி எழுப்பியதுடன் இது தொடர்பான விவரங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது. யூடியூபர் டிடிஎஃப் வாசன் மீது இதுவரை பதிவு செய்யப்பட்ட வழக்கு விவரங்களை தாக்கல் செய்ய தமிழக காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாஸ்போர்ட் வழங்க உத்தரவிடக் கோரி யூடியூபர் டிடிஎஃப் வாசன் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது டிடிஎஃப் வாசன் மீது நான்கு வழக்குகள் உள்ளதாகவும் ஆந்திர மாநிலத்தில் அவர் மீது வழக்கு இருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்த நீதிபதி டிடிஎஃப் வாசன் மீதுள்ள அனைத்து வழக்கு விவரங்களையும் தாக்கல் செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூன் இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் செவிலியரை கத்தியால் தாக்க முயன்ற நபரை போலீசார் கைது செய்தனர். கிண்டியில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் உள்ள முதியோர் சிகிச்சை பிரிவில் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்த ஜான்சன் என்பவர் மதுபோதையில் மருத்துவமனை வளாகத்தில் உறங்கியுள்ளார். இதனை கண்ட செவிலியர் லட்சுமி மதுபோதையில் பணிக்கு வந்ததை கண்டித்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஜான்சன் தான் வைத்திருந்த சிறிய கத்தியை காட்டி செவிலியரை மிரட்டியுள்ளார். அவரை அங்கிருந்தவர்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். சென்னை குரோம்பேட்டையில் உள்ள மின்சார வாரியத்தில் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி குடியிருப்பு சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குரோம்பேட்டை சாந்தி நகரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாநில அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். மேலும் கோரிக்கை நிறைவேற்றப்படாத பட்சத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
தேசிய கூட்டுறவு இணையம் மூலம் நெல் வழங்கிய விவசாயிகளுக்கு சுமார் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாயை விடுவிக்காமல் தமிழ்நாடு வாணிப கழகம் பிடித்து வைத்துள்ளதாக தமிழ்நாடு நெல் உற்பத்தியாளர் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சம்மேளனத்தின் நிர்வாக இயக்குநர் அம்ருதீன் ஷேகாவது வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாற்பத்தி மூன்றாயிரம் மெட்ரிக் டன் அரிசி ஒப்படைப்பதற்கான உத்தரவை தமிழக அரசு ரத்து செய்துள்ளதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு உணவுப் பொருட்களும் வீணாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கரின் காரை பின்தொடர்ந்து சென்ற கார் பைக் மீது மோதியதில் முன்னாள் எம்எல்ஏ உட்பட மூன்று பேர் காயமடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் மழையூரில் நடந்த அதிமுக பூத் கமிட்டி கூட்டத்தில் பங்கேற்க முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் காரில் சென்றுள்ளார். அவரது காரை பின்தொடர்ந்து சென்ற அதிமுக முன்னாள் எம்எல்ஏ நெடுஞ்செழியனின் கார் கொண்டையன்பட்டி அருகே சென்றபோது மீன் வியாபாரி ஓட்டி வந்த பைக் மீது மோதியது. இதில் முன்னாள் எம்எல்ஏ ராசு, கார் ஓட்டுநர் ரமணி, பைக்கில் வந்த மீன் வியாபாரி பழனி ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே தோட்டா தயாரிக்கும் வெடிமருந்து வெடித்து சிதறியதில் குடோன் முழுவதுமாக தரைமட்டமானது. திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட எல்லைப் பகுதியான மல்லைக்கவுண்டன்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தோட்டா தயாரிக்க பயன்படுத்தப்படும் வெடிமருந்து தொழிற்சாலையில் வெடிமருந்து பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த குடோனில் திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் குடோன் முற்றிலுமாக தரைமட்டமானது. இதில் அதிர்ஷ்டவசமாக எவ்வித உயிர் சேதமும் நிகழவில்லை. இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே தனியார் வங்கி ஊழியர்கள் திட்டியதால் விவசாயி தற்கொலை செய்து கொண்ட வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூக்கியாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த வடிவேல் என்பவர் தனியார் வங்கியில் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இந்நிலையில் கடந்த மாதம் தவணைத் தொகையை கட்ட தவறியதால் தனியார் வங்கி ஊழியர்கள் வடிவேலுவை தரக்குறைவாக பேசியதாக தெரிகிறது. இதனால் மனமுடைந்த விவசாயி விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். திருவண்ணாமலையில் இயக்கப்படும் வெளியூர் ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்படும் வட்டார போக்குவரத்து அலுவலர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அண்ணாமலையார் கோயிலுக்கு பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவதால் ஆட்டோ கட்டணம் பன்மடங்கு உயர்ந்துள்ளது. இது தொடர்பான புகார்களை அடுத்து சோதனையில் ஈடுபட்ட வட்டார போக்குவரத்து அலுவலர் கருணாநிதி திருவண்ணாமலை நகரில் இயக்கப்படும் வெளியூர் ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்படுவதுடன் அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். அப்போது தணிக்கை என்ற பெயரில் நீண்ட நேரம் தங்களை காக்க வைத்ததாக கூறி ஆட்டோ ஓட்டுநர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே பலத்த காற்று வீசியதால் மரம் முறிந்து விழுந்து வீடு சேதமடைந்த நிலையில் மூவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழை பெய்த நிலையில் பொன்னேரி அடுத்த ஆரணியில் பலத்த சூறை காற்றுடன் மழை பெய்தது. அப்போது சுமார் நூறு ஆண்டுகள் பழமையான புளிய மரத்தின் பாதி கிளை முறிந்து அருகே இருந்த ஓட்டு வீட்டின் மீது விழுந்தது. ஓடுகள் சிதறிய நிலையில் வீட்டில் இருந்த மூவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.
கொடைக்கானலில் ஜனநாயகன் படக்குழுவினரால் கிராம பகுதி குப்பை கூளமாக மாறியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள தாண்டிக்குடி பகுதியில் விஜய் கலந்து கொண்ட ஜனநாயகன் படப்பிடிப்பு கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்றது. அப்போது படக்குழுவினர் பயன்படுத்திய நெகிழி பாட்டில்கள் மற்றும் உணவு அருந்திய பேப்பர் தட்டுகள் அனைத்தையும் அங்கேயே வீசி சென்றுள்ளதாகவும் அவை காற்றில் பறந்து குப்பைகள் சாலைகள், விவசாய நிலங்களில் பரவி கிடப்பதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் அதிகாரிகள் செல்போனில் மூழ்கியிருந்ததால் மக்கள் அதிருப்தியடைந்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்து துறைகளை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த பொதுமக்கள் தங்களின் கோரிக்கை மனுக்களை வழங்க முற்பட்ட போது அதிகாரிகள் அவற்றை சிறிதும் பொருட்படுத்தாமல் செல்போனில் மூழ்கியிருந்தது காண்போரை முகம் சுழிக்க வைத்தது. தமிழகத்தில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு முன்னுரிமை அளித்து பணி வழங்க வேண்டும் என இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமன தேர்வர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக கோவையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர்கள், தகுதி தேர்வு, நியமன தேர்வு போன்ற தேர்வுகளை எழுதி தேர்ச்சி அடைந்துள்ள தங்களுக்கு பணிகளை வழங்காதது வேதனை அளிப்பதாக தெரிவித்தனர். எனவே இடைநிலை ஆசிரியர் நியமனத்தில் கூடுதல் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தியுள்ள அவர்கள் வரும் ஏழாம் தேதி கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். சாத்தான்குளம் அருகே விளைநிலத்தை பிளாட்டுகளாக மாற்றி விற்பனை செய்வதற்காக பனைமரங்களில் ஆசிட் ஊற்றி பட்டு போக செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை சேர்ந்தவர் ஹர்பான் சிங் பிரேம்குமார். சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள தலைமை ஆசிரியரான இவர் பொத்தகாலன்விகளில் சுமார் ஏழு ஏக்கர் விளைநிலத்தை வாங்கிய நிலையில் அதில் பிளாட் அமைப்பதற்கான அங்குள்ள பனை மரங்களை ஆசிட் ஊற்றி கருக செய்துள்ளார். இதுகுறித்த புகாரில் ஹர்பான் சிங் பிரேம்குமார் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் தம்பதி கொல்லப்பட்ட விவகாரத்தில் பொது இடங்களில் கைப்பற்றிய சிசிடிவி காட்சிகளை ஒப்படைக்க அனைத்து காவல் நிலையங்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று தினங்களில் பொது இடங்களில் கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளை அந்தந்த காவல் நிலையங்களில் செயல்படும் கிரைம் குழுவில் இருந்து தனிப்படையிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சிவகிரி அருகே உள்ள மேக்கடையான் தோட்டத்து பகுதியில் வசித்து வந்த ராமசாமி பாக்கியம்மாள் தம்பதியை கடந்த ஒன்றாம் தேதி மர்ம நபர்கள் கொலை செய்து பதினைந்து சவரன் நகைகளை திருடி சென்றது குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூர் பாராளுமன்ற தேர்தலில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த மருத்துவர் வெற்றி பெற்ற நிலையில் தென்காசி அருகே அவரது குடும்பத்தினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். சிங்கப்பூரில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் செயல் கட்சி சார்பில் ஜீராங் வெஸ்ட் தொகுதியில் போட்டியிட்ட ஹமீத் ரஹமதுல்லா பின் அப்துல் ரசாக் என்பவர் வெற்றி பெற்றுள்ளார். இந்திய வம்சாவளியான இவர் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். இந்நிலையில் இவரது வெற்றியை கடையநல்லூர் பகுதியில் உள்ள அவரது குடும்பத்தினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
அறந்தாங்கி அருகே காரின் டயர் வெடித்து மரத்தில் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் நான்கு பேர் படுகாயம் அடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினத்தை சேர்ந்த அஜ்மல்கான் மற்றும் அவரது மனைவி, மகன் உள்ளிட்ட ஐந்து பேர் திருச்சி சென்று கொண்டிருந்த போது அறந்தாங்கி அருகே நாயக்கர்பட்டி எனும் இடத்தில் காரின் முன்பக்க டயர் வெடித்து சாலையோர புளிய மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த ஐந்து பேரையும் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அஜ்மல்கான் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கரடி ஒன்று மரத்தில் ஏறி இறங்கி விளையாடி மகிழ்ந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோத்தகிரி கன்னிகாதேவி காலனி பகுதியில் இரவு நேரத்தில் உலாவிய கரடி ஒன்று அங்கிருந்த மரத்தின் மீது ஏறுவதும் இறங்குவதுமாக விளையாடி மகிழ்ந்தது. இதனை கண்டு அச்சமடைந்த கிராம மக்கள் கரடியை செல்போனில் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கள்ளக்குறை பகுதியில் காட்டெருமையை வேட்டையாடிய கேரளாவை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். கள்ளக்குறை கிராமத்தில் உள்ள தேயிலை தோட்ட பகுதியில் மர்ம நபர்கள் கேரளா எண் கொண்ட வாகனத்தில் உலா வருவதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற வனத்துறையினர் காட்டெருமையை வேட்டையாடிய வாகனத்தில் ஏற்றும் முயற்சியில் ஈடுபட்ட இருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் காவல் நிலையத்தில் இன்று மட்டுமே மூன்று காதல் ஜோடிகள் அடுத்தடுத்து பாதுகாப்பு கோரி தஞ்சமடைந்துள்ளனர். இதில் மேட்டூரை சேர்ந்த விக்னேஷ் அவரது காதல் மனைவி கீதாவுடனும், மேட்டூரை சேர்ந்த கலைவாணி என்ற பெண் காதல் கணவர் சஞ்சயுடனும் காவல் நிலையத்தில் தஞ்சம் புகுந்தனர். மேலும் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த போலீஸ்காரர் விக்னேஷ் என்பவரும் தனது காதல் மனைவி ஸ்வேதாவுடன் பாதுகாப்பு கோரி வந்திருந்தார். இந்நிலையில் இவர்களின் பெற்றோர்களை அழைத்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போலீசார் பெற்றோருடன் செல்ல விரும்பாத பெண்களை அவர்கள் விருப்பப்படி காதல் கணவருடன் அனுப்பி வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அதிகாரிகள் பெயரளவுக்கு மட்டுமே பங்கேற்பதாக புகார் எழுந்துள்ளது. ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்கும் ஒரு சில அதிகாரிகள் கடமைக்காக கூட்டத்தில் அமர்ந்திருப்பதாகவும் கூட்டம் முடியும் வரை பெயரளவுக்கு ஒரு ஓரமாக ஏசி காற்று வாங்கிவிட்டு செல்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூர் மாவட்ட எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் வாடகை உயர்வை வலியுறுத்தி அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. கரூர் கோவை சாலையில் உள்ள மைதானத்தில் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் கோவை சாலையில் உள்ள மைதானத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஜேசிபி வாகனங்களை நிறுத்தி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அடுத்த மூன்று நாட்களுக்கு வேலை நிறுத்தம் தொடரும் என்றும் அவர்கள் அப்போது தெரிவித்தனர்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் அரசு அதிகாரி என கூறி பண மோசடியில் ஈடுபட்ட ஹிந்து முன்னணி நிர்வாகியை போலீசார் கைது செய்தனர். ஏரணம்பட்டியை சேர்ந்த சந்திரபோஸ் என்பவர் பட்டா மாறுதலுக்காக வட்டாட்சியர் அலுவலகம் சென்றுள்ளார். அங்கிருந்த இருவர் தங்களை அரசு அதிகாரிகள் எனவும் பட்டாவில் சிக்கல் இருப்பதாகவும் கூறி ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய் பணம் பெற்றுள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் செல்வ விக்னேஷ் என்பவரை போலீசார் கைது செய்த நிலையில் பெரியசாமி தாக்கரே என்பவரை தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் அரசு பேருந்து ஒன்று திடீரென பழுதாகி சாலை நடுவே நின்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திருத்தணி அண்ணா பேருந்து நிலையத்திற்கு வேலூரில் இருந்து வந்த அரசு பேருந்து மேற்படியில் திரும்பும் வழியில் திடீரென பழுதாகி நின்றது. இதனைத் தொடர்ந்து மற்ற பேருந்துகளும் வாகனங்களும் உள்ளே வர முடியாமல் போனதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் பேருந்தில் வந்த பயணிகளையே தள்ள வைத்து பேருந்தை இயக்கிய அவலம் நேர்ந்தது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் கிராம நிர்வாக அலுவலரை தாக்கிய திமுக கவுன்சிலரை போலீசார் கைது செய்தனர். ராஜாம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலரான சந்திரன் என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அப்பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு திருமண சான்று பெறுவதற்காக கிராம நிர்வாக அலுவலரான சிற்றரசை அணுகியுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது சிற்றரசை சந்திரன் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சந்திரனை கைது செய்ய கோரி போராட்டம் வலுவத்தை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். விழுப்புரத்தில் தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் வரும் பனிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மிஸ் கூவாகம் திருவிழா நடைபெறும் என நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அருணா தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் தென்னிந்திய திருநங்கைகள் சார்பில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், வரும் பதினோராம் தேதி சென்னை திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் கலை நிகழ்ச்சியும் பதிமூன்றாம் தேதி தாலி கட்டும் நிகழ்வு நடைபெறும் என கூறினார். திருநங்கைகள் தங்கும் இடம் மற்றும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் தற்காலிகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். டெல்லி வந்துள்ள ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நகதானியை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். தற்போதைய பிராந்திய சர்வதேச பாதுகாப்பு நிலை குறித்து இருவரும் பேசியதாகவும் இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிகளை பற்றி அவர்கள் விவாதித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுடனான வலுவான ஒற்றுமையை வெளிப்படுத்தியதற்காக ஜப்பான் அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். முப்படை தளபதிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே நீடிப்பேன் என்றும் இனி கூட்டணி மாற மாட்டேன் எனவும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் உறுதியளித்துள்ளார். பீகார் முதல்வராக உள்ள நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் இருந்து விலகி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்றார். கடந்த பத்து ஆண்டுகளில் பலமுறை கூட்டாளிகளை மாற்றிக்கொண்ட நிதிஷ்குமார் மிக நீண்ட காலம் முதல்வராக உள்ளார். இந்த ஆண்டு அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்தில் பீகார் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய நிதிஷ்குமார் இனி கூட்டணி மாற மாட்டேன் என கூறியுள்ளார்.